அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நன்றியில் செல்வம் என்ற அதிகாரத்திலிருந்து 1008வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். ஒரு செல்வன் இருக்கிறான். செல்வன்னா பெரிய பணக்காரன், ஏராளமான செல்வம் இருக்கிறது. ஆனா அவன் யாருக்கும் எந்த ஒரு உதவியும் செய்யாத ஒரு கருமி, கொஞ்சம் கூட ஈகை குணமே இல்லாதவன், கொடுக்கும் உதவி செய்ய பிறருக்கு உதவி செய்யும் மனம் இல்லாதவன், அவன் யாராலும் விரும்பப்படாதவன். எப்படி அவனை விரும்புவாங்க? அவன் எப்படிப்பட்டவன்னா ரொம்ப திட்டுறார் வள்ளுவர். அவன் ஒரு நடு ஊர்ல ஒரு மரம் இருக்குதுன்னு வச்சுங்க. அந்த மரம் பழமரமா இருந்தால் எல்லாரும் பழம் பறிச்சு சாப்பிடலாம், பசிச்சு வந்தவங்களுக்கு அந்த பழம் உதவும். ஒரு நடுவூரில் இருக்கக்கூடிய ஒரு பழமரம், சரி. ஆனா இவன் எப்படிப்பட்டவன் என்றால், அந்த மரமே ஒரு நச்சு மரம். இலையை தின்னாலும் செத்துருவான், காயத்தினாலும் செத்துருவான், அந்த மரத்தினுடைய காயத்தினாலும் செத்துருவான், மரத்தின் பட்டையை தின்னாலும் செத்துருவான், மரத்தின் வேரை தின்றாலும் செத்து விடுவான், மரத்தின் வாசனை, மரத்தினுடைய காற்று, மரத்தின் மீது படுகின்ற காற்று இவன் மீது பட்டாலும் மயக்கம் வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு மோசமான நச்சு மரம். அந்த நச்சு மரம் ஊரின் நடுவே பழுத்திருந்தால் யாருக்கு என்ன பயன்? எந்த பயனும் இல்லை, தீமைதான் விளையும். அதுபோல ஈகை குணமே இல்லாதவனிடம் செல்வம் இருப்பது அதை போன்றது என்றார் வள்ளுவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழுத்தற்று. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.